ஜமாஅத்தே இஸ்லாமி அமைப்பின் சார்பாக இங்கே அமைதி மற்றும் மனித நேயம் குறித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கருத்தரங்கத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும், உரையாற்ற வந்திருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் தன்னுடைய வணக்கங்களை சொல்லிக் கொள்கிறேன். மிகச் சுருக்கமாக இருபது நிமிடங்களுக்குள் பேச சொல்லியிருக்கிறார்கள். எனவே மிக சுருக்கமாக சில விஷயங்களை மட்டும் இங்கே சொல்லி விடைபெறலாம் தான் நினைக்கிறேன். இன்றைக்கு ஜமாஅத்தே இஸ்லாமியை பொறுத்தமட்டில் அவர்கள் செய்திருக்கக்கூடிய மனிதநேய பணிகளை கடந்த இருபது ஆண்டு காலமாக அருகிலிருந்து பார்த்துக் கொண்டிருக்கக்கூடியவன் நான். குறிப்பாக வரவேற்புரையில் அவர் குறிப்பிட்டது போல சுனாமி சந்தர்ப்பத்தில் அவர்கள் செய்த மனிதநேய பணிகள், குறிப்பாக திருவாரூர், நாகை மாவட்டங்கள் கடற்கரை ஓரங்களில் அவர்கள் வீடுகள் கட்டி கொடுத்து அந்த மக்களுக்கு செய்த உதவிகள் போன்றவற்றை எல்லாம் நேரடியாகவே சென்று பார்த்தவன் நான். அவர்கள் இன்று சமூக அமைதி மற்றும் மனிதநேயம் குறித்து இத்தகைய ஒரு பிரச்சார இயக்கத்தை நடத்துவது என்பது மிகவும் வரவேற்கத்தக்க ஒன்று. அதுவும் அத்தகைய பிரச்சாரம் மிகவும் தேவைப்படக்கூடிய ஒரு சூழலில் இது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசியல் என்பதே ஒற்றுமையை குலைப்பதன் மூலமாக பலனடைவது என்கிற அடிப்படையில் தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அரசியல்ங்கிறது உள்ள ஆங்கில சொல் பாலிடிக்ஸ்ங்கிறது வந்து ரொம்பவும் பொருள் செறிந்த ஒரு சொல். அது இந்த பாலிடிக்ஸ் என்பது இந்த ஒரு லத்தீன் பாலி என்கிற சொல்லிலிருந்து மூலச்சொல். அதுக்கு பாலி, பாலிட்டி என்றெல்லாம் சொல்லக்கூடிய சொல். அதனுடைய பொருளே பன்மைத்துவம் என்பதுதான். அதாவது ஒரு சமூகம் தன்னுடைய பன்மைத்துவத்துடன் ஒற்றுமையாக வாழ்வது எப்படி என்பது குறித்த ஒரு சயின்ஸ் தான் பாலிடிக்ஸ். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு சமூகம் உடைக்கப்படுவதன் மூலமாக, எதிரெதிராக நிறுத்தப்படுவதன் மூலமாக எப்படி பலன் பெறுவது என்பது குறித்த ஒரு நடைமுறையாக மாறி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது குறிப்பாக இந்த அக்டோபர் ரெண்டாம் தேதி அன்று நடத்துவது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏனெனில் இந்த பாலிடிக்ஸ் என்பதற்கு இப்பொழுது உள்ள நடைமுறை அர்த்தத்திற்கு நேர் எதிராக அதனுடைய சரியான அர்த்தத்தில் அதை செயல்படுத்த முனைந்தமைக்காகவே சுட்டுக் கொல்லப்பட்ட ஒரு நபரின் நினைவு நாள். அந்த வகையில் நாம் அவர் குறித்து பேசுவதே உண்மையிலேயே இங்கு மனிதநேயம் மற்றும் சமூக அமைதி ஆகிய குறித்து பேசுவதற்கான முகாந்திரமாக இருக்க முடியும். ஏனெனில் இந்த ஒரு சமூகம் அமைதியாகவும் மனிதநேயம் மிக்கதாகவும் இருப்பது என்பதற்கான சிறந்த அடையாளம் அந்த சமூகம் ஒற்றுமையாக இருப்பது என்பதுதான். அந்த ஒற்றுமையாக இருப்பதற்கு எந்த வகையில் எல்லாம் ஒரு தலைவர் செயல்பட முடியும் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக இருந்தவர் காந்தி. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் அவர் தென்னாப்பிரிக்காவில் இருந்து செயல்பட்டு அவர் இந்தியாவுக்கு வந்த பொழுது, அப்பொழுது இங்கே குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துக்கு பிறகு ஏற்பட்ட இந்த வங்க பிரிவினை, அதை ஒட்டி ஏற்பட்ட அந்த சுதந்திர எழுச்சி, அந்த எழுச்சியினூடாக இங்கே அரவிந்தர் அல்லது திலகர், தமிழ்நாட்டிலிருந்து பாரதியார், வ உ சி போன்றவர்களுடைய தலைமையில் எழுந்த ஒரு பெரிய எழுச்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த ஒரு காலகட்டம். ஆனால் அந்த எழுச்சியை பொறுத்த மட்டில் அது ஒரு வெகுஜன எழுச்சியாக அமையாமல் தனிநபர்கள் ஒரு ஆயுதம் தாங்கி வெள்ளையர்களை கொல்வது என்கிற ரீதியில் தான் அது செயல்பட்டுக் கொண்டிருந்தது. அது மாத்திரமல்ல, அதில் குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தைச் சேர்ந்த, அதிலும் மேல்தட்டத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே பங்கு பெறக்கூடிய ஒரு இயக்கமாகத்தான் இருந்தது. குதிராம் போஸ் போன்றவர்கள் கையில் பகவத்கீதையுடன் சென்று அவர்கள் தூக்கிலேறிய இந்த வரலாறுலாம் நமக்கு தெரியும். எனவே அந்த சூழலில் காந்தி இங்கே வரும்பொழுது முதலில் அவர் இந்த தலைவர்கள், அதாவது திலகர், அரவிந்தர் போன்றவர்களை சென்று அவர் சந்திக்கவில்லை. அவர் தேர்ந்தெடுத்தது வந்து கோபாலகிருஷ்ண கோகலே தான். அவரை பற்றி நீங்கள் பாடப்புத்தகங்களில் மிதவாத தலைவர் என்று குறிப்பிடுவார்கள். என்ன மிதவாத தலைவர் என்று பார்த்தீர்களானால், அவர் இது போன்ற இந்த தனிநபர் பயங்கரவாதம் போன்றவற்றிற்கெல்லாம் ஒரு தீவிரமாக ஆதரவாக இல்லாதவர் என்பதுதான். அப்படியான ஒருவரை அவர் தேர்ந்தெடுத்து சென்று சந்தித்த பொழுது அவர் சொன்னார், இது தென்னாப்பிரிக்கா மாதிரி ஒரு சின்ன ஊர் கிடையாது, பலதரப்பட்ட மக்கள், பல மாதிரியான சூழல் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் வந்து நீங்கள் அரசியல் வேலை செய்யணும்னா முதல்ல ரெண்டு வருஷம் சுற்றி பாருங்க, பல்வேறு போராட்டங்களையும் கலந்துங்கன்னு அறிவு அறிவுரை கூறினார். அதே போல இரண்டு ஆண்டு காலம் அவர் சம்பரான் போன்ற பல இடங்களில் நீங்கள் இந்த வரலாறு, காந்தியருடைய வரலாற்று படிக்கும் பொழுதெல்லாம் தெரியும், பல இடங்களில் நடந்த பல்வேறு விதமான போராட்டங்கள், விவசாய போராட்டம், தொழிலாளிகள் போராட்டம், இந்த போராட்டங்கள்லாம் கலந்து கொண்டு வந்து கடைசியாக இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவரே ஒரு போராட்டத்தை தொடங்கினார் என்றால் அந்த போராட்டம் தான் கிலாஃபத் இயக்கம். அந்த கிலாஃபத் இயக்கத்தை வைத்து அவர் முன்வைத்த ஒரு போராட்டத்தை தொடங்குவது என்பது அவர் எத்தகைய ஒரு இந்தியாவை அவர் கற்பிதம் செய்தார் என்பதற்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு அளவு எடுத்துக்காட்டு. ஆனால் அந்த கிலாஃபத் இயக்கம் என்பது அந்த உலகளாவிய அளவில் முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டுள்ள ஒரு பிரச்சனையை எடுத்து அதற்கு இங்கு இந்திய இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் ஒன்றாக திரட்டி நிறுத்துவது என்பதுதான் அவர் முன்வைத்த திட்டம். ஏனெனில் இந்தியா என்பதை பொறுத்தமட்டில், மகாத்மா காந்தியை பொறுத்தமட்டில் அதை அவர் எந்த ஒரு பெரும்பான்மை சமூகத்தின் நாடாகவும் பார்க்கவில்லை. இந்த பெரும்பான்மை சமூகத்தையே அவர் பல்வேறு சிறுபான்மைகளினுடைய தொகுப்பாகத்தான் பார்த்தார். எனவே பல்வேறு சிறுபான்மையினுடைய தொகுப்பாகவும் அவர்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதிலும் பார்க்கும் பொழுது, அதில் அந்த காலகட்டத்தில், அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய பங்களாதேஷ், இப்பொழுது இருக்கக்கூடிய பாகிஸ்தான் எல்லாம் இந்தியாவுடன் இருந்த ஒரு காலகட்டத்தில் முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை என்பது இன்னும் பல மடங்கு அதிகமாக இருந்த ஒரு காலகட்டத்தில் முஸ்லிம்களும் இந்துக்களும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த போராட்டம் தான் இந்தியாவை காப்பாற்றும், இந்தியாவை உருவாக்கும். அவர்களை தனித்தனியே நிறுத்தி வைத்து செயல்படுத்தக்கூடிய எதுவும் நாம் கருதக்கூடிய இந்தியாவை உருவாக்க முடியாது என்கிற முடிவுக்கு வந்ததனுடைய ஒரு அடையாளமாகத்தான் அவர் கிலாஃபத் இயக்கத்தை எடுத்து நடத்தினார் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே நீங்கள் வந்து அவருடைய செயல்பாடுகள் அத்தனையுமே நீங்கள் பரிசீலித்து பார்த்தீர்களானால் அவருடைய செயல்பாடுகள் அனைத்துமே வந்து இந்த சமூகத்தினுடைய அனைத்து தரப்பினரையும் ஒன்றாக இணைப்பது என்கிற ஒரு செயல்பாட்டின் அடிப்படையில் தான் இணைந்தது நடந்த நடந்தது. அதன் விளைவாகத்தான் அவர் கொல்லப்பட்டார் என்பதையும் நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். அவர் கொல்லப்பட்ட பொழுது கோட்சே நீதிமன்றத்தில் சொன்னது என்னன்னா, பாகிஸ்தானுக்கு வாக்களித்தபடி ஐம்பது கோடி ரூபாய் பணத்தை கொடுப்பதற்கு வற்புறுத்தினால் தான் கொன்னேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் காந்தியை கொலை செய்வது என்பது முயற்சி என்பது கிட்டத்தட்ட ஆயிரத்தி அவர் இங்கே வந்து அரசியலை தொடங்கிய காலத்திலிருந்தே தொடங்குகிறது. கிட்டத்தட்ட ஏழு முறை அவர் மீது கொலை முயற்சிகள் நடைபெற்றன. இந்த ஏழு முறைகளில் ஐந்து முறைகள் பற்றி நல்ல டீட்டெயில்டான போலீஸ் ரிப்போர்ட்ஸ் இதெல்லாம் நமக்கு இருக்கு. இந்த கடைசி ஐந்து முறையும் ஒரு குழுவை சேர்ந்தவர்கள் தான், சித்பவன் பார்ப்பனர்கள் தலைமையில் இருந்த குழுக்கள் தான். அதிலே கடைசி மூணு வந்து கோட்சே அந்த குரூப் தான் அவங்க செஞ்சாங்க இந்த தாக்குதல்களை. இவர்கள் தொடங்கிய காலத்திலாம், அதாவது வந்து நீங்க வந்து இந்த முப்பது வருடங்களுக்கு முன்னரே முதல் முதலில் இவர் மீது இந்த கொலை முயற்சி தொடங்கியது என்கிற போதெல்லாம் பாகிஸ்தான்கிற வார்த்தையே கிடையாது. அப்பொழுது பாகிஸ்தான் என்கிற சொல்லை ஜின்னாவோ அல்லது வேறு யாருமோ உச்சரித்ததும் கிடையாது. எனவே அப்படியான காலகட்டத்திலேயே இவரை நோக்கி அவர்கள் தங்களுடைய கொலை இலக்கை அவர்கள் தூக்கி தூக்கி பிடித்தார்கள் என்றால் அதனுடைய மிக அடிப்படையான விஷயம் இவர் உருவாக்கிய இந்த ஒற்றுமை என்பதை அவர்கள் வந்து ஏற்காதது என்பதுதான். அதை முதலில் நம்ம வந்து புரிந்து கொண்டால்தான் காந்தியை முதல்ல நம்ம புரிந்து கொள்ள முடியும். பல்வேறு சந்தர்ப்பங்களில் நமக்கு ரொம்ப நேரம் குறைவாக இருக்கிறதுனால நான் விரிவாக பேச முடியவில்லை. பல்வேறு சந்தர்ப்பங்களில் அவருடைய அந்த செயல்பாடுகளை நம்ம கூர்ந்து கவனிச்சோம்னா தெரியும். சுதந்திரம் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகி அடுத்த சில நாட்களுக்குள் அது இந்த அதிகாரங்கள் எல்லாம் இந்தியாவிடம் கைமாறக்கூடிய ஒரு நிலையில் அவரை வந்து நிறைய பேர் சந்திக்கிறாங்க. வெளிநாட்டு பத்திரிகையாளர்கள், கிறிஸ்துவ பாதிரிமார்கள் இப்படியெல்லாம் பலரும் சந்திக்கிறாங்க. அந்த உரையாடல்களை எல்லாம் நீங்கள் தொகுத்து பார்த்தீர்களானால் அவருடைய உரையாடல்கள் எல்லாம் ரொம்பவும் மிக விரிவாக நமக்கு வந்து டாக்குமெண்ட்டாக நமக்கு கிடைக்குது. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது தொகுதிகளாக அவருடைய புத்தகங்கள் இருக்கு. நம்ம நெட்லேயே படிக்கலாம், அதெல்லாம் தெரியும். அதை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். கடைசி கட்ட உரையாடல்கள் அத்தனையிலையும் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான். அப்பொழுது அவர் சொல்ற வார்த்தை என்னன்னா, அது வந்து ஒரு செக்யூலர் ஸ்டேட். இந்த செக்யூலர் அப்படிங்கிற சொல் வந்து இங்கே ஆங்கில பேராசிரியர்லாம் இருக்காங்க. இந்த செக்யூலர் என்கிற சொல் வந்து நீங்க ஒரு பொலிட்டிக்கல் சொல்லே கிடையாது, அது ஒரு பிலாசபிக்கல் கேட்டகரி. அதாவது தத்துவத்தை அதை வந்து நீங்க வந்து ஏன்ஷியன்ட் பிலாசபி, மறுபடியும் வந்து மிடில் ஏஜ் பிலாசபி, அப்புறம் வந்து மாடர்ன் பிலாசபி என்றெல்லாம் சொல்லும்பொழுது இந்த மாடர்ன் பிலாசபிக்கும் மத்திய கால தத்துவத்திற்கும் இடையிலான வேறுபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய கால தத்துவங்கிறது வந்து ஒரு ஹேண்ட்மேட் ஆஃப் ரிலீஜன் பாங்க. அதாவது மதத்தினுடைய அடிப்படையிலேயே எல்லாம் இருக்கும். அது மருத்துவமாக இருந்தாலும் மத ரீதியாக தான் இருக்கும், எல்லாமே மத ரீதியாக தான் இருக்கும். அப்போ மாடர்ன் பிலாசபிங்கிறது வந்து எங்கே வேறுபடுகிறது என்றால், separation of philosophy, the religion from everything, மதத்திலிருந்து பிரித்து கொண்டு வந்து நிறுத்துவது என்பதுதான் மாடர்ன் பிலாசபின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பயன்படுத்தப்பட்ட வார்த்தை தான் இந்த செக்யூலர் அப்படிங்கிற வார்த்தை. அந்த செக்யூலர் என்கிற ஒரு பிலாசபிக்கல் கேட்டகரியை பொலிட்டிக்கல் கேட்டகரியாக உருவாக்கியவர் மகாத்மா காந்தி தான் என்று இது குறித்து ஆய்வு செய்யக்கூடிய பிலாசபர்ஸ் அகில் பில்கிராமி போன்றவர்கள் குறிப்பிடுவார்கள். எனவே அந்த வகையில் அந்த செக்யூலர் நேஷன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் தொடர்ச்சியாக வற்புறுத்தி கொண்டே இருக்கிறார். அவர் வற்புறுத்த வற்புறுத்த அவரை நோக்கிய துப்பாக்கி குண்டுகளும் நெருங்கிக் கொண்டே வந்தன என்பதுதான் அதில் முக்கியம் முக்கியமான விஷயம். அஷிஷ் நந்தி ஒரு சந்தர்ப்பத்தில் குறிப்பிடுவது போல கடைசி கட்டத்தில் கோட்சேயும் காந்தியும் ஒரே திசையை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறார்கள். கோட்சே காந்தியை கொல்வது என்கிற திசையையும் காந்தி வந்து கோட்சேயால் கொல்லப்படுவது என்கிற திசையை நோக்கி நகர்ந்து கொண்டு அந்த சந்திப்பு என்பது நிகழ்கிறது. இதுதான் நினைச்சது. அந்த சந்தர்ப்பத்தில் அது லாஸ்ட் மினிட்ல வந்து ஒரு நாள் வல்லபாய் பட்டேல் வரார். உங்களுக்கு தெரியும், இந்த விஷயம் ஒன்று புரிந்து கொண்டால்தான் அன்றைய அரசியலில் புரிந்து கொள்ள முடியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஜேபிங்கிறது அன்னைக்கு காங்கிரஸ்குள்ள இருந்தது. அன்றைக்கு வந்து நீங்கள் வந்து நேருடைய அமைச்சரவையில் ஷியாமா பிரசாத் முகர்ஜி வந்து ஒரு கேபினட் மினிஸ்டர். பிறகு வந்து காந்தி கொலைக்கு பிறகுதான் ஒரே சமயத்தில் இந்து மகாசபாவிலும் காங்கிரஸிலும் இருக்கக்கூடாது என்கிறது ஒரு பிரச்சனையாகும் பொழுது விலகி வந்து பாரதிய ஜனசங் கட்சியை அவர்கள் தொடங்குகிறார்கள். எனவே நீங்கள் வல்லபாய் பட்டேல் அல்லது அப்பொழுது குடியரசுத் தலைவராக இருந்த ராஜேந்திர பிரசாத், அப்புறம் வந்து குல்சாரிலால் நந்தா, லால் பகதூர் சாஸ்திரி, வந்து உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வராக இருந்த பந்த், வல்லப பந்த், அவருடைய கண் முன்னாடி தான் பாபர் மசூதிக்குள்ளே கொண்டு போய் வந்து ராமர் சிலைகள் வைக்கப்பட்டார். அப்போல்லாம் நேரு எழுதிய கடிதங்கள்லாம் நான் தமிழில் மொழிபெயர்த்து புத்தகங்கள் எழுதியிருக்கேன். படித்து பார்த்தீங்கன்னா எனக்கு அது மொழிபெயர்க்கும் பொழுது நான் அழுது கொண்டு தான் மொழிபெயர்த்தேன். அன்னைக்கு யாருமே அவரே சொல்வார், முஸ்லீம்கள் கூட அதை பற்றி கவலைப்படல, பின்னாடி இது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக போகுதுன்னு தெரியாது. பந்த் ஜி பந்த்ஜிக்கு வந்து நான் வந்து கடிதம் எழுதிட்டே இருக்கேன், அவரும் செய்கிற செய்கிறேங்கிற நினைச்சா தூக்கி வெளியில் போட்டுடலாம் அதை, ஆனால் செய்ய மாட்டேங்கிறாரு, இது மிகப்பெரிய ஆபத்தாக முடிய போகுது என்றெல்லாம் நேரு வந்து அப்போ எழுதுவார். இந்த இந்த சந்தர்ப்பத்தில், அதாவது வந்து அந்த சுதந்திரம் வரப்போகிறது என்கிற சந்தர்ப்பத்தில் அப்பொழுது வந்து இந்த வலதுசாரிகள் உள்ளே இருக்கக்கூடியவர்கள் செஞ்ச ஒரு முக்கிய முக்கியமான வேலை என்னன்னா, என்றைக்கு இந்த நாடு வந்து சுதந்திரமாக சுதந்திரம் அந்த அதிகாரத்தை கைப்பற்றுகிறதோ அன்னைக்கு வந்து இந்த பசுவதை தடை சட்டத்தை இந்தியா முழுவதுமாக அதை வெளியிட வேண்டும் என்கிற ஒரு அழுத்தத்தை கொடுத்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் வல்லபாய் பட்டேல் நேரடியாக வந்து காந்தியை சந்திக்கிறார். காந்தி ஆனால் அப்பொழுது காந்தியும் நேருவும் அவர்கள் வந்து நீங்கள் வந்து கட்சிக்குள்ள மைனாரிட்டியாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் மக்களால் நேசிக்கப்பட்டவர்களாகவும் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அவர்களை மீறி எதுவும் செய்யவும் முடியாத ஒரு நிலை. எனவே சந்தர்ப்பத்தில் வந்து நீங்கள் காந்தியிடம் வந்து அவர்கள் ஒரு பெரிய ஒரு கட்டு கொண்டு வந்து டேபிள் வைக்கிறார். அந்த கட்டு பூரா தந்திகள். அந்த தந்திகள் வந்து நிறைய பேர் வந்து அவங்கவுங்க தந்தி அடிக்கிறாங்க, வந்து பசுவதை தடை சட்டத்தை கொண்டு வரணும் சுதந்திரம் தான் தன்னைக்குன்னு சொல்லி. இதெல்லாம் படிச்சு காமிச்சோன்னா அதை லேசாக நாலஞ்சு பிரித்து பார்த்துட்டு காந்தி சொல்றாரு, எனக்கும் இந்த மாதிரி தந்திகள் வந்து கொண்டிருக்கிறது அப்படி அப்படிங்கிறாரு. இப்போ வந்து நம்ம இது மாதிரி செய்யலாமே அப்படிங்கிறார். அது காந்தி சொல்றார், நான் வந்து கோமாதா பூஜையை சின்ன வயதிலிருந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டிருப்பவன், நான் பசுவை வணங்குவது என்பது என்னுடைய கொள்கையில் ஒன்று. ஆனால் என்னுடைய மதம் எப்படி மற்றவருடைய மதமாக இருக்க முடியும்? அவர் கேட்ட கேள்வி இது. என்னுடைய நம்பிக்கை என்பது என்னுடைய நம்பிக்கை தான். அது அதை நம்பாதவர்களுக்கும் அதை வந்து ஒரு நம்பிக்கையாக ஒரு அரசாங்கம் எப்படி முன்மொழிய முடியும்?
என்று அவர் கேட்கிறார். இப்போ அன்னைக்கு கட்டத்தில் வந்து அதுக்கு மேல வேற பேச்சு கிடையாது, வேற எதுவும் செய்ய முடியாது. எனவே அவர்கள் உடனடியாக அதை அறிவிக்கவில்லை. அடுத்த சில மாதங்களில் காந்தி கொல்லப்படுகிறார். அதுக்கு அடுத்த சில மாதங்களில் ஒன்பது மாநிலங்களில் பசுவதை தடை சட்டம் வருகிறது. இதெல்லாம் நம்ம இணைச்சு பார்த்தோமானால்தான் இந்த சமூக ஒற்றுமை அப்படிங்கிறதும் அமைதி அப்படிங்கிறதையும் அதற்கு முன்மொழிந்தவர்களுக்கு நேர்ந்த கதியையும் அது இல்லாமல் இருப்பதுதான் இன்றைய அரசியலினுடைய ஒரு மிகப்பெரிய லாபகரமான செயல்பாடு என்பதும் எவ்வாறு உருப்பெற்றிருக்கிறது என்பது நமக்கு தெரியும். அதே போல பல எடுத்துக்காட்டுகளை சொல்லலாம். இன்னொரு எடுத்துக்காட்டுகளை இன்னும் ஒன்றை மட்டும் நான் குறிப்பிட்டு சொல்ல சொல்லி முடித்துக் கொள்கிறேன். இந்த உங்களுக்கு தெரியும், இந்த சோமநாதபுரம் கோவில் கஜினி முகமது பல முறை பதினேழு முறை படையெடுத்து வந்ததாக கொள்ளையடித்து சென்றார் போனார் இருந்தார் அப்படிங்கிற கதைகள், அதில் சில உண்மைகள், சில மிகைப்படுத்தல்கள், இதோடு அது வந்து திருப்பி திருப்பி சொல்லப்பட்ட ஒரு வரலாறு. இந்த சுதந்திரம் அடைந்த பிறகு உடனடியாக இந்த மிகப்பெரிய அழுத்தம் கட்சிக்குள் இருக்கக்கூடிய இந்துத்துவாதிகளால் கொடுக்கப்பட்டது என்னன்னா, அரசாங்க செலவில் சோமநாதபுரம் கோயிலை புதுப்பிக்க வேண்டும் என்பதுதான் அவர்கள் கொடுத்த திட்டம். இந்த திட்டத்துக்கு மிகப்பெரிய அழுத்தம் இருக்கிறது. அப்பொழுதும் காந்தி உயிரோடு இருக்காரு. திட்டம் தொடங்கும் பொழுது காந்தி உயிரோடு இருக்காரு, அது முடியும் பொழுது காந்தி இல்லை, காந்தி உயிரோடு இருக்கிறார். அவற்றை வந்து சொல்லும் பொழுது நல்ல சிறந்த ஐடியா, அவசியம் செய்ய வேண்டியதான், அந்த கோயிலை வந்து நம்ம புதுப்பிப்பது என்பது அவசியம்தான், ஆனால் அதை பப்ளிக் மணியில் செய்யக்கூடாது என்கிறார். பொது பணத்தில், அரசாங்க பணத்தில் செய்யக்கூடாது. இது ஒரு செக்குலர் ஸ்டேட், இது வந்து நம்ம வந்து செக்குலர் ஸ்டேட் வந்து அது பண்ண முடியாது, விரும்புபவர்கள் செய்யட்டும் அப்படிங்கிறார். ஆனால் மிகவும் பிடிவாதமாக அன்று ராஜேந்திர பிரசாத் உட்பட அத்தனை பேரும் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நீங்க அரசாங்கமே முன்னின்று செய்ய வேண்டும் என்றுதான். அப்போ வந்து நீங்க வந்து ஒரு அதாவது நீங்க வந்து ஒரு நேசன் டெமோக்ரஸி, அப்படி முளைச்சி வர ஒரு டெமோக்ரஸி, அதுல வந்து நீங்க ஜனாதிபதிக்கும் பிரதமருக்கும் இப்படியான ஒரு முரண்பாடுகள் இதெல்லாம் வந்து நீங்க என்ன இப்போ நேபாளத்துலாம் எவ்வளவு கஷ்டப்பட்டோம், பாகிஸ்தான் இன்னை வரைக்கும் வந்து ஒரு ஒரு வெற்றி அடைந்த ஒரு நாடாக மாற முடியாமல் இருக்கக்கூடிய சூழல், அப்படியான ஒரு நிலைகளில் இதுல வந்து ரொம்ப பொறுப்புணர்வுடன் ரெண்டு விஷயத்தில் நடந்துக்கிறாங்க. இந்த விஷயம் ஒண்ணு, இன்னொன்று வந்து இந்த இந்து திருமண சட்டம் டாக்டர் அம்பேத்கர் இவருடைய நேரு பிராமிஸ் பண்ணி கொண்டு வந்த சட்டம் அது. ஆனால் அந்த சட்டத்தை கொண்டு வந்தால் நான் கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்றாரு யார்? ராஜேந்திர பிரசாத். அப்ப பார்லிமெண்ட் ஒரு சட்டத்தை நிறைவேற்றுது, ஜனாதிபதி சட்டத்தை கையை போட கையெழுத்து போட மாட்டேங்கிறாருங்கிற ஒரு கிளாஷ் ஒன்று அந்த சந்தர்ப்பத்தில் வருவது தவிர்க்க வேண்டும் என்பதற்காக நேரு ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறாரு. பட் அம்பேத்கர் வந்து நீங்க என்னை கைவிட்டீர்கள்னு சொல்லி அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டு வெளில வர்றாரு. வெளியில வந்த பிறகு வந்து அடுத்த ஐந்து ஆண்டுகளில் நேரு வந்து என்னன்னா அதை அந்த இந்து திருமண சட்டத்தை உடைச்சு தனித்தனியாக அதை அவருடைய வாழ்நாளிலே நிறைவேற்றினார். அது வரலாறு, அது ஒரு பக்கம். எனவே இந்த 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 சூழ்நிலையில் அந்த சோமநாதபுரம் கோவில் பிரச்சனை வரும் பொழுது காந்தியே ஒரு சமரசம் பண்றார். கடைசியாக அப்படி பண்ண வேண்டிய நிர்பந்தம் வருது. இதுக்கு நீங்க வந்து ஒரு தனியாக ஒரு கமிட்டி ஒன்று போடுங்க. அந்த கமிட்டி வந்து இந்த அந்த குடமுழுக்கு விழாவை நடத்தட்டும், அந்த கமிட்டியில் வேணா ஒரு மெம்பராக அரசாங்கமும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கடைசியாக அதே போல அது எல்லாம் நடந்து அந்த குடமுழுக்கு விழா தீர்மானிக்கப்படுகிறது. அப்ப காந்தி இல்லை, செத்து போயிடுறார். காந்தி குடமுழுக்கு விழா தீர்மானிக்கப்பட்ட பொழுது ராஜேந்திர பிரசாத் என்னன்னா, தான் ஜனாதிபதி என்கிற முறையில் சென்று அந்த விழாவில் கலந்து கொள்வேன் என்கிறார். அப்ப நேரு சொன்னது என்னன்னா, ஜனாதிபதி என்கிற முறையில போய் நீ கலந்து கொள்வதை அனுமதிக்கவே முடியாது. ஒரு ஜனநாயக நாடு, ஒரு மதச்சார்பற்ற நாடு, அரசு சட்டத்தில் மதச்சார்பற்ற நாடு என்பதை பதிந்திருக்கக்கூடிய ஒரு நாடு, அதுல வந்து நீங்க வந்து குடியரசுத் தலைவர் ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய ஒரு விழாவில் அதிகாரபூர்வமாக கலந்து கொள்ள முடியாது. உங்களுக்கு பக்தி இருந்தால் நீங்க வேணா தனியாக போய் கலந்துங்க என்று சொன்னார். நான் தனியாகவே போய் கலந்து கொள்கிறேன் என்று அவர் போய் கலந்து கொண்ட வரலாறெல்லாம் இங்கே இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நேரு மீது பல பல்வேறு விஷயங்களில் எங்களை போன்றவர்களுக்கு, குறிப்பாக காஷ்மீர் போன்ற விஷயத்தில் நடந்து கொண்டதெல்லாம் விமர்சனங்கள் உண்டு. ஆனால் அந்த செக்யூலர் கான்செப்ட் அப்படிங்கிறத வந்து அவங்களாம் ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உண்மையாக இருந்தார்கள். அவருடைய திருமண பத்திரிகை உங்களுக்கு தெரியும். நேரு வந்து அந்த காலகட்டத்திலேயே அவர் வந்து நீங்கள் பிரதமராகிறதுக்கு முன்னதாகவே ஒரு உலகத்தின் மிகச்சிறந்த எழுத்தாளர்களில் ஒருவர். அவருடைய ராயல்டி பணமே அவருடைய குடும்பத்தினுடைய எல்லா செலவுகளுக்கும் போதுமானதாக இருந்தது அந்த காலகட்டத்திலேயே. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அப்படிப்பட்ட ரொம்ப இளம் வயதிலேயே புகழ்பெற்றவர், ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்தவர், தன்னுடைய திருமண பத்திரிகையை எந்த மொழியில் அச்சடித்தார் என்பது நம்ம யோசித்துக்கு அதெல்லாம் இப்போ வரலாற்றை படித்து பார்க்கும்போது தான் நமக்கு அவர்கள் எப்படி இந்த சமூக ஒற்றுமை குறித்த ஒரு கான்செப்ட், இந்தியாவை எப்படி ஒரு கன்சீவ் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு பொருள் தெரியும். உருது மொழியில் மட்டும் அவர் அச்சடித்தார். அவர் இங்கிலீஷ் அச்சு அச்சடித்திருக்கலாம், அல்லது இங்கிலீஷிலும் ஹிந்தியிலும் அச்சடித்திருக்கலாம், அல்லது ஹிந்தி மொழியில் தன்னுடைய திருமண பத்திரிகையை அவர் அச்சிட்டிருக்கலாம். உருது மொழியில் மட்டும் அச்சிட்டார் என்பதையெல்லாம் நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டு பார்த்தால்தான் அவர்கள் வந்து இந்த நாட்டை எப்படி அவர்கள் கன்சீவ் பண்ணினார்கள் என்பதெல்லாம் நமக்கு விளங்கும். அதே போல அந்த தொடக்க காலகட்டத்தில் அந்த சுக்லா அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரப்பிரதேசனுடைய முதலமைச்சர் சுக்லாவுக்கு எழுதின ஒரு கடிதம், அந்த கடிதத்தை நான் முழுசா மொழிபெயர்த்து போட்டிருக்கேன். சுக்லா எழுதுறாரு வந்து நேருவுக்கு, இது மாதிரி முஸ்லீம்கள் வந்து இன்னும் பாகிஸ்தான் அப்படின்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்லாம் அவர் கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்துக்கு எழுதுகிற பதில் பாருங்க, ரொம்ப அட்டகாசமான ஒரு ரிப்ளை. அதாவது அவர்கள் ஒரு மைனாரிட்டிஸ், அதில் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் இந்த பிரிவினை கலவரத்தினால் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய சில அடிப்படையான உரிமைகள், பிரிட்டிஷ்காரர்கள் கொடுத்த உரிமைகள் எல்லாம் கூட இன்னைக்கு நம்ம பறிச்சிட்டோம், இடஒதுக்கீடு போன்றதெல்லாம். இப்படியான ஒரு சூழலில் ஒரு சிறுபான்மை மக்கள் அவர் வந்து இந்த நாட்டின் மீது நம்பிக்கை கொள்வதற்கான பொறுப்பு அவர்களை காட்டிலும் உங்களிடம் தான் இருக்கிறது, நம்மிடம் தான் இருக்கிறது. எனவே அவர்கள் இந்த நாட்டின் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய அளவிற்கு நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, அதனுடைய விளைவாக அவர் உயிருடன் இருந்தவரை, அவர் பிரதமராக இருந்தவரை ஒரு நடைமுறையும் இருந்தது. மூன்று மாதங்களுக்கு முறை ஒரு முறை ஒவ்வொரு மாநில அரசாங்கமும் எவ்வளவு அதிகாரிகளை, உயர் அதிகாரிகளை நியமித்தோம், அந்த உயர் அதிகாரிகளில் எவ்வளவு பேர் முஸ்லிம்கள் என்பதை தெரிவிக்க வேண்டும் என்கிற ஒரு நடைமுறையை அவர் செயல்படுத்தியிருந்தார். இதெல்லாம் நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டு பார்த்தால்தான் ஏன் இன்னைக்கு வந்து இந்த இப்பொழுது வந்திருக்கக்கூடிய அரசாங்கம் இந்த பாலிடிக்ஸ் என்பதனுடைய நேர் எதிர்மறையான அர்த்தத்தை வைத்தே அரசியல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கம் காந்தியையும் நேருவையும் பெரும் பகையாக அவர்கள் வந்து இன்னைக்கு நினைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏன் ஏற்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் நம்ம விளங்கிக் கொள்ள முடியும். எனவே இத்தகைய சூழலில் தான் இன்னைக்கு வந்து நாம் வந்து இந்த அமைதி இதெல்லாம் நம்ம பேசிட்டு இருக்கோம். குறிப்பாக முஸ்லீம்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அச்சம், நியாயமான அச்சம், இதெல்லாம் நமக்கு வந்து நமக்கு யோசிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது என்பதை நம்ம வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். அறுபது ஆண்டு காலமாகத்திற்கு பிறகு அறுபது ஆண்டு காலமாக எந்த நாட்டிலுமே ஒரு சிறுபான்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரும்பான்மை ஆட்சி செலுத்தக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் அப்படின்னா அவங்களுடைய திருவிழாக்களில் ஆட்சியாளர்கள் கலந்து கொள்வது, அதுக்கு விடுமுறை கொடுப்பது, அல்லது அவருடைய கல்ச்சரல் நிகழ்ச்சியில் போய் இவங்களும் ஏதோ டான்ஸ் ஆடினாங்கன்னா இவங்களும் சேர்ந்து ஆடுறதெல்லாம் வந்து எப்பொழுதும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். எல்லா நாடுகளிலும் இருக்கக்கூடிய ஒன்று. இந்தியாவிலும் தொடர்ச்சியாக இருந்தது. இஃப்தார் விருதுங்கிறது வந்து நீங்கள் சொந்த தொடங்கிய அன்றிலிருந்து பிரதமர் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். ஒவ்வொரு அடுத்தடுத்து வந்த அத்தனை பிரதமர்களும் செய்தார்கள். முதல் முதலாக நிறுத்தப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினாலில் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இவருடைய ஆட்சியில் வந்தபொழுதுதான், மோடி அரசாங்கத்தில் தான் ஒரு இஃப்தார் விருந்து, அதை வந்து நீங்கள் வந்து முஸ்லிம்களை அழைத்து ஒரு சிறுபான்மை மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு குறைந்தபட்ச ஒரு நட்பு அன்பு வெளிப்பாடு. அதை முடியாதுன்னு சொல்லக்கூடிய அரக்க மனங்கள் ஆளக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே போல வந்து ஜனாதிபதி கொடுத்த அந்த விருந்தில் போய் கலந்துக்கிறதும் வழக்கம் பிரதமரும், அதையும் அவர்கள் புறக்கணித்தார்கள். முதல் முதலாக, அதாவது உலகிலேயே மிக அதிகமான முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய நாடுகளில் இரண்டாவதாக இருக்கக்கூடியது நம்முடைய நாடு. பல முஸ்லிம் நாடுகளை காட்டிலும் இங்கே வந்து முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை அதிகம். இப்படி இந்த இப்படிப்பட்ட ஒரு சூழலில் முதல் முதலாக ஆளுங்கட்சியிலிருந்து ஒரு எம்பி கூட முஸ்லீம் எம்பி இல்லாமல் வந்த ஒரு தேர்தல் என்பது ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் தான். நஜ்மா அப்துல்லாவுக்கு அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட் மினிஸ்டர் போஸ்ட் கொடுத்தாங்க. அது ஏன் கொடுத்தாங்கன்னா, சோனியா காந்தியை வந்து பிடிக்காத ஒரு நபருக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தினாலே கொடுத்தாங்க. அந்த அம்மா வந்த உடனே என்ன சொன்னாங்கன்னா, இது முஸ்லிம்கள் இந்த நாட்டில் சிறுபான்மையினர் இல்லை அப்படின்னா. படிச்சிருக்கீங்க நீங்க எல்லாரும். முஸ்லிம்கள் சிறுபான்மையினர் இல்லைன்னா சிறுபான்மையினர் என்பதற்காக இருக்கக்கூடிய சில அடிப்படையான உரிமைகள் எல்லாம் கிடையாது. அதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, அந்த எடுத்தெறிந்து பேசக்கூடிய பேச்சு, அர்த்தமற்ற பேச்சு, அரசியல் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சவங்களுக்கு முட்டாள்தனமான பேச்சு அது. ஏனெனில் இந்த எண்ணிக்கை, அதாவது அவங்க சொன்ன காரணம் என்னன்னா, இங்க வந்து பதிமூன்று கோடி பதினஞ்சு கோடி பேர் இருக்காங்க, அவங்க அவங்களை வந்து எப்படி நம்ம சிறுபான்மையினர் அழைக்க முடியும் என்று கேட்டார்கள். பங்களாதேஷில் வந்து, அதாவது நீங்க சிறுபான்மை குறித்த பொலிட்டிக்கல் சயின்ஸை கொடுக்கக்கூடிய டெவலப் ஒரு டெபினேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணிக்கையின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுவது அல்ல. மாறாக இங்கு என்ன விதமான ஆட்சி நடக்கிறது, அந்த ஆட்சியில் வந்து ஒரு பகுதி மக்களுக்கு வந்து என்ன விதமான உரிமைகள் இருக்கிறது அல்லது உரிமைகள் மறுக்கப்படுகிறது என்ற அடிப்படையில் தான் சிறுபான்மை பெரும்பான்மை என்கிறது நிர்ணயிக்கப்படுகிறது. அந்த வகையில் பங்களாதேஷில் கூட வந்து என்னன்னா, நீங்க வந்து பங்களாதேஷ் பகுதியில் பாகிஸ்தானுடன் ஒன்றாக இருந்த அந்த காலகட்டத்தில் அங்கு இருக்கக்கூடிய இந்துக்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்த பொழுதும் இந்துக்கள் மைனாரிட்டிஸாக வரையறுக்கப்பட்டிருந்தார்கள். இதெல்லாம் வந்து நமக்கு கண் முன்னாடி நடந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய சில வரலாற்று சம்பவங்கள். ஆனால் வந்து இங்கே இவர்கள் வந்து சிறுபான்மையினராகவே நாங்கள் கருத முடியாது என்று சொல்லக்கூடிய வேடிக்கைகள்லாம் நடந்தது. எல்லா அம்சங்களிலும் அந்த உலகளவிலான மோடி அரசாங்கம் பதவியேற்ற உடன் நடந்த பல்வேறு நடைமுறைகளில் ஒன்று இந்த உடனடியாக நடந்தது வந்து நீங்க இந்த இஸ்ரேல் இஸ்ரேல் பலஸ்தீனத்தின் மீது குண்டுகளை வீசி மீண்டும் பெரிய அளவில் தாக்கி அங்கே பலஸ்தீன மக்களுக்கு அழிவுகளை ஏற்படுத்தியது. சுதந்திரம் நடந்த காலம் முதல் இந்தியாவினுடைய கொள்கை என்பது பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இருப்பது என்பதுதான். காந்தி தொடங்கி அந்த கொள்கை என்பது நிலைவாக இருந்தது. ஆனால் இந்த முறை உலக நாடுகள் அத்தனையுமே தொடர்ச்சியாக இஸ்ரேலை ஆதரித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாடுகள் கூட இப்படி வந்து குண்டுகள் வீசியவர்களை கொல்வது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற சந்தர்ப்பத்தில் பிடிவாதமாக நாங்கள் அதை கண்டிக்க மாட்டோம் என்று அவர்கள் அறிவித்ததை நம்ம மறந்துவிட முடியாது. இதெல்லாம் வந்து இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தக்கூடிய பதட்டம், ஒரு அச்சம், இது வந்து ஒரு பெரும்பான்மை, அதாவது ஒரு ஜனநாயக நாட்டிற்கு உகந்ததே அல்ல. அங்குதான் இது மற்றவர்கள் கவலைப்பட வேண்டிய விஷயம். உண்மையிலே இது உண்மையிலே சிறுபான்மை மக்கள் கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. இது பற்றி கூட்டம் நடத்த வேண்டியவர்கள் வந்து நம்மை போன்றவர்கள், பெரும்பான்மை மக்களை, பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள், நம்ம செய்ய வேண்டிய வேலை இது. ஆனால் இன்று அவர்கள்தான் இந்த பிரச்சனையை பேசக்கூடிய அளவிற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதே நாடு எங்கு போய் கொண்டிருக்கிறது என்பதற்கான ஒரு அடையாளம். அந்த வகையில் நாம் இந்த அமைதி, ஒற்றுமை என்பது குறித்த ஒரு சரியான பொருளை, அந்த வகையில் ஒரு சரியான அரசியலை முன்னெடுப்பதற்கான பல்வேறு முயற்சிகளை நாம் மேற்கொள்வது என்கிற ஒரு சபதத்தை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதுவும் இன்னைக்கு காந்தி பிறந்தநாள் மட்டும் இல்லை, ஒரு பக்கத்தில் மிகப்பெரிய ஒரு போர்மேகம் சூழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இதனுடைய விளைவு எப்படி இருக்கும்லாம் சொல்ல முடியாது. இன்றைக்கு பத்திரிகையில் வந்து கொண்டிருக்கிற செய்திகளை வைத்துக் கொண்டெல்லாம் என்ன நடந்தது என்பதெல்லாம் நாம் அனுமானிக்க முடியாது. ஏனெனில் உங்களுக்கு தெரியும், ஒரு சாதாரண ஒரு பழமொழி, அதாவது போர் என்று வந்தால் முதல் பலி உண்மைதான் என்று சொல்வார்கள். எனவே இது யார் சொல்வது உண்மைங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. இந்த நிலையில் இரண்டு அணு வல்லமை உள்ள நாடுகள், அதிலும் இந்தியாவில் கூட ஒரு விஷயத்துல என்னன்னா அது அரசாங்கம் நினைச்சாதான் முடியும். இங்கே வந்து உங்களுக்கு வந்து நீங்க வந்து அது வந்து அந்த நிலைமை இல்லை. ஒரு வகையில் அந்த வகையில் அது ஒரு ஃபெயில்டு ஸ்டேட்னு சொல்லலாம். அங்கே அரசாங்கமும் நினைக்கலாம், இராணுவமும் நினைக்கலாம், தீவிரவாதிகளும் கூட நினைக்கலாம். அப்படியான ஒரு சூழ்நிலையில் இப்படி ஒரு அணு வல்லமையுடைய இரண்டு நாட்களுக்கு இடையில் உரசல் உருவாகி இருக்கிறது என்பதெல்லாம் ரொம்பவும் அச்சப்படக்கூடிய விஷயம். இதில் பேச்சு பேச்சு பேச்சுவார்த்தை ஒன்றுதான் இதற்கு தீர்வாக இருக்க முடியுமே ஒழிய நிச்சயமாக இது துப்பாக்கி அல்லது துப்பாக்கியிலிருந்து உமிழப்படக்கூடிய குண்டுகள் தீர்வாக இருக்க முடியவே முடியாது. பேச்சு என்பது இறை நம்பிக்கையுடையவர்களை பொறுத்தமட்டில் மனிதர்களுக்கு அருளப்பட்ட ஒரு அற்புதமான சாதனம். வேறு எந்த உயிர்களுக்கும் அது கிடையாது. அந்த பேச்சு என்பதை மிகவும் வலிமையாக பயன்படுத்த வேண்டிய கடமை மானுடத்திற்கு உண்டு. ஆனால் அந்த பேச்சு என்பதை, பேச்சுவார்த்தை என்பதை தவிர்த்து விட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் என்பது மானுடத்திற்கு நல்லதல்ல. நன்றி, வணக்கம்.